Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi friends,
நாங்க தான் உங்க Durga
நாங்கள் தான் உங்க Durga
Durga gandhi
Gandhi, Rithika, Shobika.
Gandhi Rithika.
Savika. Okay friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன vlog அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு யூடியூபர் வராங்க. அவங்க யார் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், சரிங்களா?
அம்மா, அவங்க பேர் என்னம்மா?
அதுதான் அது வீடியோக்குள்ளே போய் பார்க்க சொல்லியிருக்கேன், சர்ப்ரைஸ்.
சரி,
அவங்க வராங்க, இப்போ வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 1/4 மணி நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு அவர் டியூட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி சிக்கன் எடுத்து வந்து கொடுத்துருந்தார். நாட்டுக்கோழி வந்து ஒரு 2 கிலோ எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் குழம்பு வச்சேன். வச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டேன். அவங்க வந்ததும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட போகிறோம்.
நான் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்றேன்.
அப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க வந்து நம்ம இப்போ தமிழா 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 ஷோவில் வந்து ட்ரெண்ட் ஆனவங்க. நல்லாயிருக்கும் அவங்களது வீடியோஸ்லாம். அவங்க கூட அவங்க வீட்டுக்கார கருவா கருவான்னு தான் கூப்பிடுவாங்க அந்த அண்ணாவை. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்ததும் அவங்கள நான் காமிக்கிறேன்.
அம்மா, ஒருத்தவங்க இருப்பாங்களே, கருவா கருவான்னு கூப்பிடுவாங்க.
அப்படி சொல்லக்கூடாது, அங்கிள் வராங்க இப்போ.
யாரு?
யாருங்கிறது பாப்பாங்களுக்கே தெரியாது. இன்னைக்கு நான் காமிக்கிறேன் இப்போ யாருன்ட்டு.
ஒருத்தவங்களை கூப்பிடுவாங்க, என்ன யாரு?
ஆ, தெரிஞ்ச மாதிரி
அப்படியே தெரிஞ்ச மாதிரியே எங்கள் ரித்திகா ரியாக்ஷனோட. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நான் தான் சிக்கன் குழம்புன்னு சொல்லிட்டேன். சரி, எப்படி சமைச்சிருக்கேன்னு பாருங்கள். காமி சோபி, எப்படி காமிங்க. இங்கே வந்து நம்ம சாப்பாடு ரெடி.
கேமராமேன் ஷோபிகா.
அப்புறம் இது பாருங்க, நம்ம குழம்பு நாட்டுக்கோழி
நாட்டுக்கல்லி குழம்பு நான் டேஸ்டா இருக்கான்னு பாக்குறேன்.
தெரியுதா?
தாங்க ஒரு வை.
நல்லா பார்க்காது.
அம்மா, சூடா தானம்மா உங்களுக்கு தரணும்.
கறி நல்லா வெந்துருச்சு. ஒரே கிரேவியாக தான் வச்சுருக்கேங்க. காமி.
நல்லா சூடாக தான் இருக்கு.
ஏ இப்போ வச்ச குழம்பு சூடாக தான் இருக்கும்.
வச்சுங்க.
பின்ன நேத்திக்கு வச்சது நினைச்சியா? நேத்திக்கு வந்து மட்டன் எடுத்துருந்தோம். எங்கள் சோபிகா மேடம் என்ன பண்ணாங்கன்னு தெரியுங்களா? இருங்க வரேன். நேத்திக்கு வந்து மட்டன் எடுத்திருந்தோம்னு சொல்லி ஒரு vlog போட்டிருந்தேன்னா, எங்கள் சோபிகா வந்து என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் கேளுங்க. சொல்லுங்கள் மேடம்.
நீங்களே சொல்லுங்க.
முகத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ முகம் வாடி போய் சின்னதாகி போச்சு.
நான் சொல்றேன், நான் சொல்லிட்டா?
சரி,
அக்கா வந்து சிக்கன் குழம்பு இருக்கு, மட்டன் குழம்பு இருக்குல்ல, அது டேஸ்டா இருந்துச்சுன்ட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டாங்க.
மட்டன் குழம்பு.
ஒரு ரெண்டு மூணு பவுல் எடுத்து சாப்பிட்டாங்க. ரெண்டு மூணு பவுலில் ரெண்டு மூணு டைம்ஸ் எடுத்து சாப்பிட்டாங்க அந்த குழம்ப மட்டும். அப்புறம் என்னாச்சு, வயிறு வலி எடுத்து படுத்து தூங்கிட்டாங்க.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் வந்து மதியம் சாப்பிட்ருமா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி நைட்டு கொஞ்சம் கிரேவி இருந்துச்சு, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் நிறையாவே கிரேவி இருந்துச்சு. இந்த மேடம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த சின்ன பவுலில் டிவி பார்த்துட்டு குழம்பு கொண்டு வந்து சிக்கன் வச்சு இந்த மட்டன் வச்சுக்கிட்டு குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு கறியை சாப்பிட்டு இது அப்படியே எத்தனை தடவை சாப்பிட்டோம் அந்த மாதிரி 3 தடவை அந்த மாதிரி சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு நாங்கெல்லாம் இருட்டாயிடுச்சு. சரி மேலே போயிட்டு குழம்பு இருக்குல்ல வந்து சாப்பாடு செஞ்சுக்கலாம், இப்போ வந்து மேலே போய் எல்லோரும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனோம். மேலே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டைம் வாமிட் எடுத்துருச்சு பாப்பா. நான் என்ன நினச்சேன், சரி ஏதோ சேரலையாட்டுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹெவியாகவும் சாப்பிடல, ஆள் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டோம் எல்லோரும். சரின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டோம். நான் இவங்களை ஃபஸ்ட்டு மேலே போக சொல்லிட்டு பின்னாடி நான் பாய் எடுத்துகிட்டு போனேன். சரி வந்து சரி அப்போ தான் தெரியும் கை வலிக்குதுன்னு சைடு பாய் எடுத்துகிட்டு போனால் உள்ள சத்தம் கேட்குது. என்னன்னா வாமிட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணும் உண்மையை சொல்லு அப்படின்னா, அப்போ எங்கள் ரித்திகா சொல்லுது, குழம்பு நாங்கள் மட்டனும் சாப்பிட்டுட்டே இருந்தோம்மா அப்படின்ட்டு. சேரலை.
அம்மா, நான் ரெண்டு மூணு செகண்ட் தான் மட்டும்.
நைட்டெல்லாம் ஒரு 4 தடவைக்கு மேலே வாமிட் எடுத்து நைட் சாப்பிடல, ஒரு மாதிரி கேராகி படுத்துச்சு. காலையில் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னது எங்களுக்கு ஒரே பயம், என்னடா எப்படாவது ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த தையல் போட்ட இடம்லாம் வாமிட் எடுத்தனால வலிச்சிருக்க மாட்டேங்குது. ரொம்ப நம்ம அந்த சவுண்டோட இது பண்ணால வலிச்சிருக்க மாட்டேங்குது. அப்போ இப்போ ஓகே. ஆனால் பாப்பா முகம் மட்டும் ரெடி ஆகலை இன்னும். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கனால என் முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா இப்போ தான் வந்து ஓரளவுக்கு ரெடியாகி வந்தோம். இந்த மாதம் இப்போ இன்னைக்கு பிறந்துச்சு, ஏப்ரல் தான் ஒன்றும் சரியில்லை, மே மாதம் சரியாக இருக்கும்னு நினச்சா மே 1 எங்கள் சோபிகா எங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி எனக்கு வயிறு வலிக்குதுமா அந்த தையல் போட்ட இடத்துல அப்படிங்கிறது எப்படி இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சோபி, சரியா? குழம்புலாம் சாப்பிடக்கூடாது, அது உனக்கு உடம்பு சரியில்லை. நீ எல்லாம் வியாதியை வந்து கம்முன்னு போயிட்டு இருக்கிற நோயை வந்து கூப்பிடுவ, வா வா காய்ச்சல்லாம் போனுச்சுன்னா ஏ எங்கே போகிற, நான் இங்கே இருக்கிற வா வா, சிரிக்காத. நிஜமா எங்கள் சோபிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அப்படின்னாவே அன்னைக்கு எங்கள் சோபிக்கு காய்ச்சல் வந்துடும். எதிர்ப்பு சக்தியே இல்லை, சிரிக்காதப்ப. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் வராங்க என்ன, ஆமாம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் நம்ம வீட்டுக்கு வராங்க அவங்க யார் என்னங்கிறது அவங்க வந்ததும் அவங்கள நான் காமிக்கிறேன்.
அம்மா, நான் உங்க வீட்டுக்கு வந்தம்மா. இருந்தாலும் நான் அம்மா வீட்டுக்கு
அதுக்கப்புறம் அவங்க சைடு பேசுவாங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் அவங்களோட யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சிட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
நான் பாட்டை மாற்றிட்டேன்.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உம்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்மா.
அங்கிள்.
ஏய், இவங்க தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற யூடியூபர்.
யூடியூபர் புதுசா.
யூடியூபர்லாம் இல்லைங்க. எவ்வளவு குட்டையா இருக்கீங்க.
ஏங்க, வீடியோல நான் கொஞ்சம் பாக்குறதுக்கு பல்கா இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதான் ஜூமிங்.
பல்காம ஆஹா அப்படிலாம் இல்லை, நீங்க ஸ்லிம்மா தான் இருக்கீங்க.
நிறைய பேர் நான் குண்டா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்ப என்னெல்லாம் என்ன சொல்லுவீங்க?
நீங்க ஹைட்டா இருக்கீங்க.
அதனால வெயிட் தெரியல.
இல்ல, வெயிட் எல்லாம் இருக்கிற மாதிரி இல்ல, நீங்க ஒல்லிதான், குண்டா இருக்கிறது தெரியுங்களா?
ஹைட்டா இருக்கனால இங்க பாருங்க, பிச்சுக்கிட்டு போற மாதிரி இருக்கு ட்ரெஸ்.
நான் அது ஒரு வெயில் பிரிச்சுட்டா சரியா போயிடும். சரி, நம்ம வீட்டுக்கு இவங்க தான் வந்திருக்காங்க, ராபர்ட் மீனா.
கெஸ்ட்.
இவங்க பார்த்தீங்கன்னா தமிழா தமிழா ஷோல வந்து பிரபலமானவங்க.
பிரபலம்லாம் சொல்லிடாதீங்க.
அந்த அளவுக்குலாம் இல்லை.
நானே வந்து அந்த ஷோல பார்த்துட்டு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்த்தது அண்ணாவோடது அந்த ட்ரெஸ் ஒன்று சொல்லியிருந்தீங்கல்ல, அது பார்த்து எனக்கு அழுகையா வந்துருச்சு.
சரி
ஐயோ.
அதுதான் வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். இவர் கூட சொல்லியிருந்தார்ல, உங்களையும் நல்லா பார்த்துக்கிட்டா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்க போடுறதுக்கு ட்ரெஸ் கூட 100 ரூபா இந்த இதுல காமிங்க.
ஏய், சாப்பிட்றதுக்கு வந்து நீ
99 ரூபான்னு எடுத்து வந்தாரு.
அதுக்கு என்ன இருக்கு,
நல்லா இருக்கு. எனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா இருக்கு. அதனால அது
99 ரூபாய்க்கு டிஷர்ட் தேடுறாங்க இங்கெல்லாம், ஏங்க இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. சரி ஓகே, இப்போ வந்துட்டாங்க, நம்ம இவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுவோம் வாங்க.
டீ குடுக்கல ஃபர்ஸ்ட்.
டீ இப்ப யாராவது வெயில் காலத்துல டீ குடுப்பாங்களா? என் மகன் போடு என்ன மாதிரி பண்றதுக்கு.
அப்ப நானும் லெஜண்ட் தான்.
அழகா பேசுதுல அந்த பொண்ணு. தம்பியை கூட்டு வந்து விட்டுருக்க மாட்டான் அந்த பிள்ளை நேரம்.
வந்துருக்க மாட்டேன், விட்டுட்டு வரமாட்டேன் அப்புறம்.
விட்டுட்டு வர மாட்டேன் அப்படின்னா.
அதெல்லாம் நல்லாவே அழுவா. அங்கிள்கா
ம். எதுக்கு இவ்வளோ? நான் சாப்பிட்டா ஐயா நான்.
சரி, இதுல கொஞ்சம் ரைஸ் மட்டும் எடுத்து. ஓகே, அவங்க வந்துட்டாங்க. நம்ம முதல்ல சாப்பிடணும். 4 மணி ஆச்சு. எனக்கு செம்ம பசி, அவங்களுக்கு பசி இருக்கா இல்லையான்னு தெரியல. எனக்கெல்லாம் மயக்கம் மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா, எனக்கு இந்த ரைஸ் போதும். எனக்கு இதுல குழம்பு ஊத்துங்க.
இல்லை, நான் உனக்கு வேற தட்டு வச்சிருக்கேன், அட்டை கொடுத்துடலாம்.
கம்மியாவே போடுங்க, கம்மியாவே போடுங்க, போதும்.
சாப்பிட்டுருந்தீங்களா? நல்லா பேசுறாங்கல்ல, நல்லா இருக்கு பேசுறது.
ம்.
உங்க டேஸ்ட் வராது.
ஐயோ ஐயோ, சரி குழம்பு நல்லா வைக்கிறேன் அந்த யூடியூபரே சொல்லிட்டாங்க.
நேத்து போயிருந்தோம்ல.
யூடியூபர்லாம் வேணாம், மீனா.
அதான் சொன்னேன் எனக்கு யூடியூபர்.
எனக்கு வந்து நமக்கு அந்த எனக்கு இந்த சிஸ்டர் அதெல்லாம் வந்து செட்டே ஆகும்.
சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு. என்னம்மா பண்ற?
குழம்பு போதுங்க.
உட்காரு. இந்த கொண்ட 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 சின்ன சொம்பு எடுங்க. ஏங்க சின்ன சொம்பு. ஓகே, எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கேரம் போர்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பேன்.
ராபர்ட் தம்பி கூப்பிட்டுட்டேன். எனக்கு இது 25.
சொல்லுங்க.
ஆஹா, சூப்பர். இங்கே பாருங்க, மீனா உட்காந்து ரசிச்சுட்டு இருக்காங்க அவங்க வீட்டுக்காரர்.
நீங்க அவர் கேரம் போர்டு விளையாட தெரியுமா தெரியாதான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
அவங்கெல்லாம் வந்து கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
கண்ணங்கரைன்னு இருக்கேன். நம்ம கலர்
இந்த ஐஃபோன் என்ன தெரியுமா, நம்ம என்ன கலர்ல இருக்கோமோ அதை கரெக்டாக காமிக்கும்.
ஆ உண்மை அதான் சிஸ்டர், உண்மை அதான் அக்கா. அக்கா அக்கா
அக்கா இவங்களுக்கு வந்து 24, மீனாவுக்கு, ராபர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 25, எனக்கு 28.
25.
நான் தான் பெரிய பிள்ளை, குடும்பத்தில் மூத்த பிள்ளை.
முடி ஃபுல்லாவே குடும்பன்றேன் பாருங்க. வரும்போது முடி ஃபுல்லாவே பாருங்க. இவர் வேற ஹெல்மெட்டை போடு ஹெல்மெட்டை போடுன்னு சொல்லிட்டு
ரெண்டு ஹெல்மெட் எடுத்து வந்திருக்கீங்க.
வேணாமா எங்க போனாலுமே. இங்க நான் ஊர் சைடு இருக்க மாதிரி
மேலே அடிச்சு தள்ளி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க ரெண்டு பேர் கருத்தழகி.
எவ்வளோ கருப்பா இருக்கு
எங்கள் வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? அவங்க வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் வீட்டுக்காரர் அவங்க வீட்டுக்காரர் டீ வைக்கிறாங்க. கேரம் போர்டு விளையாண்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு அவங்களே டீ வச்சுக்கிறாங்க.
நான் வைக்கவாடா? டீ நான் வைக்கவா?
வைங்க.
ஏலக்காய் இருக்கா?
இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த பால்ல போட்டு குடிப்பேன்.
ம்
டீ தூளே எங்கள்கிட்ட இருக்காது.
போடுறியா?
ம் எத்தனை ஸ்பூன் போட்டேங்க?
அதனால எப்பயுமே டீ போட போனாலும் இவர் தான் நீ போடாத நானே போடுறேன் அப்படின்னு.
பால் கொதிச்சுதா?
அதான் நான் பால் கொதிக்கவே இல்லை.
எங்க இந்த அடுப்புல எங்க வச்சீங்க?
அதான் லேட்டாக, ரொம்ப லேட்டாகும்.
இதெல்லாம் பேச
ஆ பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, மாற்றி மாற்றி.
மாத்தி மாத்தி விழா.
ஆ
இப்போ ரெண்டு கேமரா. வணக்கம் வணக்கம். இவங்க தான் ராபர்ட் மீனா.
ஏன் சார் நம்ம சொல்லுங்க
ராபர்ட் மீனா யூடியூப்ல ராபர்ட், எல்லாத்துலயும் ராபர்ட் மீனா தானே? எல்லாத்துலயும் ராபர்ட் மீனா தான்.
ஆ
தமிழா தமிழா. ஸோ ஆனால் ஜீ தமிழ் நிறைய பேரை வாழ வைக்குதுங்க.
ஆமாம், எதுக்கு ஸ்ட்ரைக் கொடுக்க போகிறாங்க?
எங்களை வாழ வச்சது ஜீ தமிழ் தான்.
கம்முன்னு இருங்க. எதுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு
இதுக்கு கொடுக்க மாட்டாங்க அவங்க. நாங்கள் உங்களை நல்லவங்களா பேசுறோம். இல்லை அவங்க லோகோ போட்டாத பிரச்சனை.
இல்ல உண்மைதான். நான் ஜீ தமிழ் போனதுக்கு காரணமே இவங்க கிட்ட கேட்டேன், இவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மைதானே.
என்ன கேட்டீங்களா?
ஷேர் பண்ணி பாருங்க உங்க ஷார்ட்ஸ்ல கேட்டு.
இவங்க என்கிட்ட கேட்டிருக்காங்களாங்க. நான் என்ன
அப்படியா?
ஷார்ட்ஸ்ல நீங்க வந்து எனக்கு இன்ஃபார்ம் அது என்னது இன்வைட்
சொன்னேன்?
இன்வைட் பண்ணாங்க.
பண்ணாங்கடா அப்படின்னு இப்படியே சொன்னீங்க. இன்வைட் பண்ணியிருந்தாங்கடா அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
அப்படியா?
ஷார்ட்ஸ்ல பண்ணியிருந்தேன், விளாக்ல பண்ணல. அண்ணா கண்டென்ட் வீடியோ பண்ணியிருந்தீங்க.
ஏற்கனவே காப்பிரைட் வரும், இதுல தள்ளி நிலையா வச்சா காப்பிரைட் கன்ஃபார்ம். இவங்க நாங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஜி தமிழ் போயிட்டு வந்தோமா.
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடவா?
அது கேட்காது கேட்காது.
ஆ ஆ ஆ கேட்காது.
ஆன் பண்ணிட்டீங்களா? நம்ம வந்து பேசுறதுன்னா உடனே இறங்கிடுவோம்.
கம்முனு
ரீல்ஸ்ல நமக்கு வராது, பேசிடுவேன்.
கேமரா ஆன் பண்ணுறது இல்லை, ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அல்ல, நான் தான் சொல்றேன்ல, இவங்களுக்கு பேச்சு திறமை சூப்பரா இருக்கு இல்லைங்க. நான் கேஷ்
எங்க வீட்டுக்காரர் சொல்லுவார், இது ஒண்ணுதான் உனக்கு.
வாய் ஒண்ணுதான், வாய்னாலதான் பொழைக்கிறீங்களா?
அது மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளா எங்க வீட்டுக்காரர் தான் கருப்பு அப்படின்னு. ஆனா இங்க வந்தாதான் தெரியும் நான் ரொம்ப கருப்பா இருக்கேன்.
அவங்க என்ன கலருன்னு சொல்றாங்க.
நீங்களே பாருங்க யார் கலரு.
ஒரு சரி சரி சரி.
ஏங்க யாருங்க?
ஆ ரெண்டு பேருமே கலர்.
ஏன் நான்
நீங்க உங்க தங்கச்சி வீட்டுக்கு கொடுக்க கூடாதுன்னு பேசுறாங்க.
நான் தான் கலராக இருக்கேன்.
அக்கா தான் யாரு? கருப்பு கலரா இருக்காரு இவரு. இவர் கருப்பு கலரா இருக்காரு, நான் கருப்பு கலரா தான் இருக்கேன்.
கருப்பு கலரா
பாப்பாக்குமா டீ?
இல்ல டீ அவங்க.
பாப்பா
ஆமா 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 ஆமா, அவங்களும் குடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். 10 எங்க தண்ணியை ஊத்தாம எப்படிங்க டீ வைக்கிறது?
தண்ணி ஊற்றுனா ஊற்றுனா ஊற்றுனா
இது எப்படி பத்தும்? ஒரு 1/2 லிட்டர் ஊற்றி
போதும். கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தா கூட நல்லா குடிக்கலாம்.
நல்ல டீயை குடிக்கணுமா? எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு இத்தனை நாள் நல்ல டீயே வைக்கலாம், இன்னைக்கு அந்த அண்ணா வந்து நல்ல தம்பி,
ஆமாம்.
தம்பி
ஆ
என்னோட சின்ன பையன், நான் நல்ல டீ வச்சு தராங்களாம். இப்போ உங்களுக்கு என்ன வேணும் டீ வைக்கிறதுக்கு?
ஆத்தம் இல்லையா?
இதோ இருக்கே பாத்திரம் தானே.
ஆ,
ஏங்க எவ்வளோ இருக்குதுங்க?
இங்கே இல்லைன்னு கேட்டேன்ப்பா.
இது போதுமோ?
வீட்டுக்கு போடுவா இன்னும் கொஞ்சம் போடுவா?
போதும் போதும், இதுக்கு மேலே டீ தூள் போட்டு
இப்ப எப்படி நீ வீட்டுல போடுறத விட இப்ப மோசமா போட போற?
இதை விட வேற வேணுமா?
போதும். வடிகட்டி
இது பயங்கரமா டீ வைக்க போறாருன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம்,
எங்க வீட்டுக்காரர் எனக்கு டீ வச்சு
பயங்கரம்.
அது ஆத்துறதுல தெரியும் செம்மையா.
எப்பயாச்சும் ஒருத்தர் வைக்கிறது நல்லா இருக்கும். நான் வைக்கிற டீயை விட இவர் வைக்கிறது நல்லா இருக்கும்.
டீ ஆத்துறதுல தெரியுமா? பார் இப்ப தெரிஞ்சிருச்சு எனக்கு உன்ன மாதிரின்ட்டு.
ஏன்?
கழுவுறாங்களா பாத்திரத்தை? எங்க வீட்டுக்காரர் நம்ம என்னதான் கழுவி வச்சாலும் அவர் ஒருத்தர் கழுவுவாரு.
ம்.
நானும் கழுவ மாட்டேன்பா. அதுக்குதான் என்ன எல்லாரும் திட்டுவாங்க வீடியோவிலே. நீங்க ஏன் எந்த பொருளையும் கழுவுற மாதிரி மட்டும் காமிக்க மாட்டீங்க?
கழுவி தானேங்க போட்டிருக்கீங்க, எதுக்கு ஓயாம கழுவிட்டு? கழுவிதான் வீட்டுல வச்சிருக்கீங்க. எங்க வீடு மாதிரி இருந்தா கூட கழுவலாம். நீங்க எங்க இதுல தூசி அதிகமாயிரும்.
சீனி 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 சீனி
இங்கேயும் தான்ப்பா. அவ்வளோதானா? இந்தா அதான் சீனி. நாட்டு சக்கரை வேணுமா இல்லை நார்மல் சக்கரை?
இல்லை சீனி டேஸ்ட்.
நாட்டு சக்கரைலாம் அங்கே இருக்குது. டேஸ்ட் இருக்காது.
எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஓ, பெரிய சம்பளம் சின்ன சம்பளம் அதை பொறுத்து.
அது வந்து ஒயிட்டு, அது வந்து நாட்டு சக்கரை.
ஓ, என்னங்க ஃபோன் வருது.
இவங்க டீ வச்சாங்கன்னா குடிக்கணும். இங்கே வந்து ஃபோன் அடிக்குது. இந்தாங்க. உங்கள் ஃபோனில் உங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க.
அது நான் வச்சுப்பேன். அவர் சொல்ல அவர் சொல்ல
இந்த பொண்ணு காப்பிரைட் வாங்கி தர கூடாதுன்னு நினைக்கிறேன் கன்ஃபார்ம். அங்கே அங்கே ஒரு
ஹலோ,
ம், இப்போ சொல்லு.
சூப்பராக இருக்கு நிஜமாதான்.
ம்.
சீனி கம்மியாக இருக்கா?
தேவி உனக்கு தான் இந்த வீடியோ. நம்ம ராம்கி மாமா மாதிரியே இங்க ஒருத்தர் இருக்காரு. நேரா நிமிந்து பார்த்துருக்கேன். நிஜமாதான். கண்டிப்பா தேவி வீடியோ பார்ப்போம். பார்க்கல எங்க சித்திட்டு சொல்லி பார்க்க வைப்பேன். இவங்க பேர் ராபர்ட், திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. எப்படி உண்மையாலுமே போட்டோல இல்லைன்னா கூட காமிச்சிடலாம்.
எப்படி?
ராம்கி மாமா போட்டோல எங்க சித்திட்டு ஃபோன் பண்ணி அனுப்பிச்சுட சொல்லலாமா?
ம்,
அனுப்பிச்சிடுவாங்க. டீ நிஜமா நல்லா இருக்குங்க.
அப்படியா?
எனக்கு நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு.
கடையில் குடிக்கிற மாதிரி இருக்கு. இல்லை நிஜமா சீரியஸாக நல்லா இருக்கு. இந்த குடிச்சு போறேன்.
கொஞ்சம் தண்ணி குடி, தண்ணி குடிச்சு குடிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, மதியம் வந்தாங்க, எல்லாம் சாப்பிட்டு சரி இப்போ நைட் அப்படியே ஏதாவது ஒரு Night ride out, சரி ஏதோ ஒன்று சும்மா போயிட்டு வரலாம்.
Night ride. It's call night ride.
உள்ள புழுக்கமாக இருக்கு.
நான் உங்ககிட்ட கேட்டா நீங்க எனக்கு தூக்கவே மாட்டேங்கிறீங்க.
சரி.
அப்பா தூக்காம தான் நீ வளர்ந்த. இப்போ அப்படியே நம்ம வெளியே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா வெளியே போகிறோம், இல்லைன்னா ஒரு அப்படியே ரேஸ் கோர்ஸ் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். எங்கே போகிறோம் என்னங்கிறது தெரியல.
தெரியல.
நீங்கள் அந்த வீடியோ பாருங்க.
வீடியோ பாருங்க, அப்பதான் தெரியும்.
ஆமாம்,
பாய் சொல்லிடுங்க.
பாய் சொன்னா வீடியோ முடிஞ்சிருமாப்பா.
பாய், வீடியோ முடிஞ்சிச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பி பின்னாடி ராபர்ட்டும் மீனாவும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரேஸ் கோர்ஸ் வழியாக போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் நம்ம நைட் ரைடுன்னு ஒன்று போனதே இல்லை நம்ம கோயம்புத்தூர்ல இல்லைங்க. சென்னையில் போனோம். சென்னை அப்புறம் மதுரையில் போனோம்.
செம்மையா.
சூப்பராக இருந்துச்சு. இங்கே நைட் ரைடுன்னு ஒன்று நாங்கள் போனதே இல்லை. சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி போயிட்டுருக்கோம். வீட்டில் ரொம்ப புழுக்கமாக இருக்கு. ஏமா எங்கே போகிறோமோ இல்லையோ, சும்மா காத்தாச்சும் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். இப்படியே ஃபோன் பிடிச்சிட்டுனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பிடுங்கிட்டு போயிடுவோம். ஏங்க இங்கே தானே ஈஸ் பார்க்கு.
எதுக்குமா இவ்வளவு தூரம் வந்தீங்க? நீங்க இல்லைன்னா டீ குடிக்கலாம், வீட்லயே பால் அப்புறம் காபி தூள், டீ தூள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே அங்கேயே குடிச்சுக்கலாம்ல. அதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க?
தூரமா போய் டீ குடிச்சாதான் டீ குடிச்ச மாதிரி இருக்கும்.
அப்போ நீங்க போடுற டீலாம் நல்லாவே இருக்காதா?
நல்லாவே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேக்கரி மட்டும் ஓப்பனில் இருக்கு. நாங்கள் வீட்டில இருந்து இப்போ ஒரு 15 கிலோமீட்டர் பக்கம் வந்திருக்கோம். டீ குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த நைட் ரைடு எப்படி இருக்கிறது? நல்லா தான் இருக்கு, வெளியே காத்தோட்டமா.
பேக்கரி வந்திருக்கோம், திவ்யா பேக்ஸ்.
அப்புறம் பேக்கரிக்கு வந்திருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம்.
12 கிலோமீட்டர் இருக்கும்.
12 கிலோமீட்டர் இருக்குங்க. கேஎஃப்சி போனோம்.
வந்துட்டு
அங்கே போனால் உள்ளே போனோடனே க்ளோஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
க்ளோஸ்ன்னு சொல்லி, ஆனால் ஓப்பனில் தான் இருக்கு. ஓப்பனுக்குள்ள இருக்கிற கடைக்குள்ள தான் போனோம்.
க்ளோஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதனால திருப்பி ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இந்த பேக்கரி வந்து பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டு வந்துருக்கோம்.
ரித்திகா வேறு அழகு ஒரு டீயை குடிச்சிட்டு போகிற வழியில் ஏதாவது இருந்தால் பார்க்கலாம், இல்லை வீட்டில் சிக்கன் குழம்பு இருக்கு சாப்பிட்றோம்.
ஆமா.
சொல்லுவார் திரும்ப வேற ஏதாவது கடை இருக்கா இல்லையான்ட்டு நைட் ரைடுக்கு.
எதுக்கு?
இல்லைங்க, நைட் டிராவல்
ஏங்கண்ணா இந்த சைடு வேற ஏதாவது கடைலாம் இருக்கா? சும்மா நம்ம நைட்டு டிராவல் பண்ற மாதிரி ஏதாவது?
என்ன ஹோட்டலா பேக்கரியா?
பேக்கரி வந்துட்டோம், வேற ஏதாவது
ஹோட்டல் தான் இருக்கு.
ஹோட்டல் தான் இருக்கு.
1 மணி தான் வேலை செய்ய. 7:30 வரைக்கும் நாங்கள் தான் இந்த கடையில்.
11:30 வரைக்கும் தான்.
அதுக்கு மேலே.
ஏன் இப்போ அங்க சென்னை மதுரையெல்லாம் விடிய விடிய வச்சுட்டு இருக்காங்க.
மதுரையில விடிய விடிய இருக்கும், திண்டுக்கல்ல இருக்கும். ஒவ்வொரு சில கடை இருக்கும், ஒவ்வொரு சில கடை இருக்காது.
அதே மாதிரி இங்க ஒரு சில கடை இருக்கும். அது எந்த இடம் நம்ம கண்டுபிடிக்கணும் சீக்கிரமா.
எதுக்கு நமக்கு தெரியல.
இந்த வீடியோ பாக்குறவங்க எனக்கு வந்து எங்கெல்லாம் நைட்ல வந்து, அதாவது நைட் என்ன நைட் அவுட் என்ன சொல்லுவாங்க, நைட் ரைடு போனோம்னா சாப்பிட்றதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு இங்க போனா நல்லா இருக்கும், நைட் இத்தனை மணி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
நைட் ரைடு
எனக்கு நீங்க சொல்றீங்க, சொல்லுவாங்க வேணாம் பார். சில பேர் சொல்லுவாங்க, அதை சொல்றதா எங்களுக்கு வேலையா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்லல.
நம்மளை புடிச்சு போய் பாக்குற நல்லுள்ளங்கள்.
இவங்க சனிக்கிழமை, சனிக்கிழமைங்கிற ஒரு நாள் இருக்கிற மாதிரி வந்துருந்தீங்கன்னா இப்ப நாளைக்கு இருந்தா கூட எங்காவது ஈசாலாம் போகலாம். எங்க வீட்டுக்கு வரவங்க எல்லாரையும் நாங்க ஈசா கூப்பிட்டு போவோம்.
ஆமா
இவங்க தான் வரல,
ஆமா, கோயம்புத்தூர் தானே இது.
நைட்டே கிளம்புறோம். நாங்க தான் இப்ப உட்கார வச்சிருக்கோம். இவங்களை திருப்பூர் போவேணான்னு சொல்லிட்டு இப்பயே திருப்பூர் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டோம் டீ குடிக்கிறதுக்கோசரம். நான் வேற அதான் யோசிச்சுட்டு வந்தேன், நம்ம வேற இவங்களை கூட்டிட்டு வரோமே, அவங்க என்ன நினைச்சிட்டு வராங்கன்னு தெரியல.
டிராவல் பண்ணுறதுலாம் சகஜமாக பண்ண மாட்டோம்.
ஏய், என்ன அது?
ஜிகர் தண்டானா இப்படிதான் இருக்க மாட்டேங்குது இந்த ஊர் கோயம்புத்தூர் ஜிகர் தண்டா.
அடக்கடவுளே!
சாப்பிட்டு பாரு, நல்லாதான் இருக்கும். எனக்கு வேற தொண்டையில கிச்சு கிச்சு வந்துருமே சில்லுன்னு சாப்பிட்டோம்னா
ஏன் சரி
சேராது, உடனே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
நான் சோழியை பார்த்தியா இல்லையா? மாத்தமில்ல வாழ
நாங்கள் பார்த்தீங்கன்னா கடையை மூடிட்டு கிளம்புறோம். கடைக்காரருக்கு வேற கை வலிக்குதான் கடை மூடுறதுக்கு, அதனால நாங்களே கடையை மூடிட்டு இங்கேருந்து கிளம்புறோம். டீ குடிக்கலான்னு வந்தோம், ஆனால் ஜிகர் தண்டா தான் சாப்பிட்டோம். மதுரை ஸ்பெஷல் மாதிரி கோயம்புத்தூர் ஸ்பெஷல்னு சொல்லி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு. ஆ?
இருந்தாலும் நம்ம அங்கே மதுரையில் போய் குடிக்கிற மாதிரி இல்லை, ஜிகர்தண்டா நல்லா தான் இருந்துச்சு.
சுமாரா
டீ சுமாரா வந்துட்டு. ஏன்னா அவங்க திண்டுக்கல்காரங்க, அவங்க ஊர்ல நல்லா இருக்குமா? ஏதோ என்ன சொன்னீங்க?
ஃப்ரூட் மிக்சர் நல்லா இருக்கும் திண்டுக்கல்ல ஃபேமஸ். எங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட் மிக்சர். திண்டுக்கல்ல இருந்தீங்க அப்படின்னா சாந்தியில வந்து குடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. சாந்தி குல்ஃபி ரொம்ப ஃபேமஸ்.
அப்படிங்களா?
ஃப்ரூட் ரொம்ப ஃபேமஸ். மதுரையில வந்து மல்லிகைப்பூவும் ஜிகர்தண்டாவும் ஃபேமஸ்.